வணக்கம், நம் பாரம்பரிய சித்த மருத்துவர் கோவிந்தராஜன், ஆதி அகஸ்த ஹெல்த் கேர்லேருந்து பேசுகிறேன். அதாவது செதில் நோயின்னு ஒரு நோய் இருக்குது. கருவாட்டு மேலே செதில் வெள்ளை வெள்ளையாக கழண்டு வர மாதிரி பல திணுசில் இருக்குது. சின்னதாக இருக்குது, நடுத்தரமாக இருக்குது, அதாவது பழைய ஒரு ரூபா காசு சைஸில் இருக்குது. நோய் சில பேர்த்துக்கு சின்ன வயசுலேருந்து இருக்கலாம், பாதி வயசில் ஒரு முப்பது நாற்பதுலேருந்து உருவாக்கலாம். எந்த மருந்து போட்டாலும் அது தீராத இருக்கும். எண்ணெய் மேலே பூசி பூசி மறைச்சே வச்சுருந்துருப்பாங்க. எண்ணெய் பூசினாலும் மறைஞ்சிரும். எண்ணெய் பசை போய் குளித்த உடனே எல்லாம் வந்து கழண்டு கழண்டு வரும். ரெண்டு மூணு ரகத்தில் இருக்குது. சிறு செ செதிலும் இருக்குது. கிட்டத்தட்ட பழைய ஒரு ரூபா வட்ட சைஸு, அந்த சைஸ்லேயும் ஒரு செதில் இருக்குது. பெருசு பெருசாக நெருப்பு சுட்டு ஆறி, நெருப்பு சுட்டு அந்த புண்ணு ஆறி போன பின்னால் இருக்கிற இல்லையா, அந்த மாதிரி பத்து மாதிரி இருக்கும். கழண்டு கழண்டு வரும். தூங்கி எந்திரிச்சு உடம்ப முறுக்கடாவே எல்லாம் கொட்டும், மின்னுற மாதிரி கொட்டும். இது வந்து இவ்வளோ காலம் சில பேர்த்துக்கு கொட்டும் உடம்ப முறுக்குனாங்களா. இது கொடிய ஒரு நோய். இந்த நோய்க்கு வந்து எங்ககிட்ட சாதாரணமாக நம்ம குணப்படுத்த முடியும். இது வந்து செதில் நோய் ரெண்டு மூணு ரகத்தில் இருக்குது. கருவாட்டு மேலே இருக்கிற செதில் மாதிரி இருக்கும். அதுதான் நான் இப்போ பற்றி அதை பற்றி தான் பேசுகிறேன். அந்த செதில் நோயை அடியோடு குணப்படுத்த முடியும். மீ மீண்டும் சந்திக்கலாம் இதை பற்றி. வணக்கம்.